அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 19 தொடர்ச்சி. முதலில் கெய்த்னஸ் ஹாலுக்கு சென்றோம். அவ்விடுதியில் அல்லவா எனக்கு இடம் ஒதுக்கியிருந்தார்கள். கெய்த்னஸ் ஹால் கல்லூரிக்கு அருகில் இருந்தது. இது வசதியாக தோன்றிற்று. அது 3 மாடி கட்டடம். எவ்வளவு உயர்ந்த கட்டடத்தில் வாழப்போகிறோம்! மகிழ்ச்சி உணர்வோடு உள்ளே நுழைந்தோம். மகிழ்ச்சி மங்கிவிட்டது. ஏன்? பட்டப்பகல் வெட்ட வெளிச்சத்தில் தரைமட்டத்தில் இருட்டு, மின்விளக்கொளியும் போதவில்லை. புதிதாக சேர்வோர்க்கு தரைமட்ட அறைகளோ முதல் மாடி அறைகளோ கிடைக்கும் என்று கேள்விப்பட்டோம். முதல் மாடிக்கு சென்று பார்த்தோம். ஏதோ குகைக்குள் சிக்கிக் கொண்ட உணர்ச்சி எங்கள் நால்வரையும் தாக்கிற்று. ஜூன் திங்களிலேயே பகலில் இவ்வளவு இருட்டாக இருக்கிறதே, மழைக்காலத்தில் எப்படி இருக்குமோ? காஞ்சியில் 4 குடித்தனத்தில் ஒன்றாக குடியிருந்தாலும் வெளிச்சத்திற்கும் காற்றுக்கும் பஞ்சமில்லை. இந்த கிடங்கில் எப்படி வாழ்வது? அதுவரை இருட்டின்றி வாழ்ந்துவிட்ட எனக்கு சோகம் பொங்கிற்று. பெரியவர்கள் மூவரும் என் நிலையை புரிந்து கொண்டார்கள். நான் கெய்த்னஸ் ஹாலில் தாக்கு பிடிக்க மாட்டேன் என்பதை உணர்ந்தார்கள். கலந்து ஆலோசித்தார்கள். விக்டோரியா விடுதியில் இருந்து பதில் இல்லை. மாநிலக் கல்லூரியில் சேர்வதற்கு இடம் கிடைக்குமா என்றும் தெரியவில்லை. கிறிஸ்துவ கல்லூரிக்கு போவதை ஒத்தி வைப்போம். திருவல்லிக்கேணிக்கு போய் மாநிலக் கல்லூரியில் இடம் கிடைக்குமா என்று விசாரிப்போம். இடம் கிடைக்கலாம் என தெரிந்தால் பக்கத்தில் உள்ள விக்டோரியா விடுதியை பார்ப்போம். இரண்டும் பொருந்தினால் நன்றாக போய்விடும். இல்லை என்றால் மேற்கொண்டு யோசிப்போம். இப்போதைக்கு கிறிஸ்துவ கல்லூரி இடத்தை விட்டுவிட வேண்டாம். இது முடிவு. இம்முடிவை கேட்டதும் பூரித்தேன். மூவரும் என்னை அழைத்து கொண்டு திருவல்லிக்கேணிக்கு சென்றார்கள். அப்போது பேருந்தில் போனோம். அன்று அரசால் நடத்தப்பட்ட பேருந்துகள் இல்லை, தனியார் நடத்திய பேருந்துகளே இருந்தன. பாரிமுனையிலிருந்து திருவல்லிக்கேணி முனை வரை செல்வதற்குள் பல முறை நிறுத்தி நிறுத்தி பயணிகளை தேடுவதில் நிறைய தாமதம் செய்தனர். சலிப்போடு விக்டோரியா விடுதிக்கு அடுத்த பாலத்தண்டை இறங்கினோம். நடந்து சென்று மாநிலக் கல்லூரிக்குள் நுழைந்தோம். கல்லூரி வளைவு பூராவும் சிறு சிறு கூட்டங்கள். இளைஞர்களாகவே சிலர், பெரியவர்களோடு வந்த இளைஞர்கள் பலர் அங்கும் இங்கும். கட்டடத்திற்குள் நுழைந்தோம். அடுத்தடுத்து காத்திருப்போர் குழுக்கள். எவரும் உரத்து பேசவில்லை, எவரும் மிரட்டவில்லை. ஏன் இங்கே கூட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், கலைந்து போங்கள் என்று வீணாக கெடுபிடி பண்ணவும் யாருமில்லை. கல்லூரி அலுவலகத்தில் உள்ளோர் பூசாரிகள் போல் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டிருந்தார்கள். அண்டி கேட்கவே பலருக்கு நாய் எழவில்லை. மிடுக்கான மேனாட்டு உடையில் இருந்த இரண்டொருவர் தலைமை எழுத்தரை, அன்று அதுவே அலுவலகத்தில் பெரிய பதவி, நெருங்கி இடம் கிடைப்பதை பற்றி கேட்டார்கள். முதல்வர் முடிவு செய்ததும் தாமதமில்லாமல் கடிதம் அனுப்புவோம். இடம் கிடைத்தவர்களுக்கு மட்டுமே கடிதம் வரும். கடிதம் வராவிட்டால் இடமில்லை என்று பொருள் என்று குளுமையாக பதில் கிடைத்தது. மாநிலக் கல்லூரியின் மாடியிலிருந்து சாளரத்தின் வழியே பார்த்தேன். வங்காள விரிகுடா பரந்து கிடந்தது. அலை எழுந்து முழங்கிற்று. காற்றில் குளுமை இருந்தது. கவர்ச்சியான காட்சியை கண்டேன். இவ்வளவு பெரிய கடலுக்கு பக்கத்தில் இருக்கலாமா? இப்படியொரு அச்சம். 2 மணி நேரத்திற்கு மேல் கல்லூரிக்குள் நடையாக நடந்தோம். யாரும் கல்லூரி முதல்வரை பேட்டி காணவில்லை. அவரை காண முடியுமா முடியாதா என்று எவருக்கும் உறுதியாக தெரியவில்லை.
மற்றவர்கள் மதிப்பெண்களை கேட்டறிவதில் மட்டும் குறைவில்லை. ஏதோ தாங்களே சேர்க்கைக்கு பொறுப்பு போல் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் மதிப்பெண்களை கண்டுபிடித்துக் கொண்டார்கள். சில வேளை இந்த மதிப்பெண்ணுக்கு எப்படிங்க இடம் கிடைக்கும், இப்ப 4 சாதிக்கும் பிரித்து கொடுக்க போகிறார்களாம், இவ்வளவு குறைந்த எண்களுக்கு யாரையாவது பிடித்து நெருக்கினால் ஒரு கால் பழிக்கலாம் என்று வெளியார் மதிப்பிட்டுக் கொண்டிருந்ததும் என் காதில் விழுந்தது. என் மதிப்பெண்களை பார்த்து யாரும் அப்படி சொல்லவில்லை. கிடைக்கும் என்று எனக்கு நம்பிக்கையூட்டியவர்களும் இல்லை. இரண்டும் கெட்டானாக 2 மணிகள் காத்திருந்தோம். அதற்கு மேல் பயனில்லை என்று முடிவு செய்து கொண்டோம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.